தேவனுடைய கரம் ஒரு மனுஷனுக்கு, ஒரு குடும்பத்திற்கு, ஒரு சபைக்கு, ஒரு தேசத்திற்கு, ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு, ஒரு ராஜாவுக்கு எதிராக கிரியை செய்யுமேயானால் அவனை உலகத்தில் யாராலும் காப்பாற்றவே முடியாது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பாருங்க, இந்த எளியவர்களுக்கு விடப்பட்டாங்க பாத்தீங்களா? இதைத்தான் நாம கிருபை என்று சொல்றோம். அல்லேலூயா. இல்லைன்னா அவங்களை எல்லாம் பட்டியல் வெட்டி போட்டுட்டு போயிடுவாங்க. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாரும் வெட்டி போட்டுட்டு போயிடுவாங்க. அது கொஞ்சம் பேர் ஒரு சேஷிப்பு ஆண்டவர் அந்த தேசத்தில் வைத்து விட்டு போனார். அல்லேலூயா. அந்த தேச சேஷிப்பு அவர் குடும்பமாய் அந்த தேசத்தில் பயம் இல்லாமல் சமாதானமாய் வாழ்ந்தார்கள். ஏனென்றால் அவர்களை அந்த தேசத்தில் விட்டுவிட்டு போனவர் மனதுருக்கத்தோடு அவர்களோடு நடந்து கொண்டிருக்கிறார். இனி வந்து இவர்களுக்கு எந்த தீமையும் செய்ய மாட்டார்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இதைத்தான் கிருபை, ரட்சிப்பு என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்ட ரட்சிப்பை பாருங்கள். தேவன் எவ்வளோ பெரிய ரட்சிப்பை அவர்களுக்கு கட்டளையிட்டார் என்பது பாவ மன்னிப்பில் இருந்து விடுதலை பெறுகிற ரட்சிப்பு அல்ல. சத்துருக்களுடைய கரத்தில் இருந்தும் வியாதிகளிடத்தில் இருந்தும் பொல்லாங்கான கிரியைகளிடத்தில் இருந்தும் தேவன் நம்மை விடுவிப்பதை எல்லாம் வேதம் ரட்சிப்பு என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. ரட்சிப்பு என்பது வெறும் பாவ மன்னிப்பு மட்டுமல்ல. ரட்சிப்பு என்பது ஒரு பெரிய ஆரஞ்சு மாதிரி. ஒரு ஆரஞ்சில் எவ்வளவு சுளை இருக்கிறதோ அதை விட பல ஆயிரக்கணக்கான காரியங்களை உள்ளடக்கி ஒன்றிற்கு பேர் தான் ரட்சிப்பு. அந்த ரட்சிப்புக்குள்ளே தேவன் நம்மை அழைக்கும் பொழுது தேவன் என்ன செய்கிறார்? ஒரு முக்கியமான காரியங்களை செய்கிறார். பாருங்க, ஏன் நாம ரட்சிக்கப்படுகிறோம்? நாம நினைப்போம் நம்முடைய பாவத்திலும் தேவன் நம்மை மீட்டுக் கொண்டார், இதற்கு பேர் ரட்சிப்பு. ரட்சிக்கப்பட்டால் நாம் பரலோகத்துக்கு போவோம். ஓகே. ஆனா நீங்கள் பழைய ஏற்பாட்டை படித்து பார்த்தா பழைய ஏற்பாட்டிலே ரட்சிப்பு இருக்குது. ரட்சிப்பு இருக்குதா இல்லையா? ரட்சிப்பு என்கிற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டை விட அதிகமாக இருக்கிறது. எங்கெல்லாம் ரட்சிப்பு என்கிற வார்த்தை இருக்கிறதோ அங்கே எல்லாம் ரட்சிப்பு என்கிற வார்த்தைக்கு பதிலாக ஒரு நபருடைய பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என் ரட்சிப்பை அவனை காண பண்ணுவேன் என்று சொன்னால் ரட்சிப்பு என்கிற இடத்துல ஒரு வார்த்தைக்கு பதிலா ஒரு நபருடைய பெயர் இருக்கிறது. அந்த நபருடைய பேர் என்ன தெரியுமா? யெஷுவா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. யெஷுவான்னா யாருடைய பேரு? இயேசுடைய பேர். அல்லேலூயா.
இஸ்ரவேல் தேசத்திலே இயேசுவை யெஷுவான்னு கூப்பிடுவாங்க. அதை லத்தீன்ல மாற்றும் பொழுது ஜீசஸ் மாத்திட்டாங்க. யெஷுவா என்கிற பெயர் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப பழைய ஏற்பாட்டிலும் தேவன் ரட்சிப்பை ஜனங்களுக்கு கொடுக்கும் பொழுது அங்க யார் தான் வந்தார்? யெஷுவா வந்தார், இயேசு வந்தார். அல்லேலூயா. இயேசு வந்து அந்த ஜனங்களுக்கு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டார். இப்ப எங்கெல்லாம் இந்த ஜனங்கள் தேவனை தேடுகிறார்களோ, தங்கள் பாவங்களை உணர்கிறார்களோ, தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புகிறார்களோ, உடனே தேவன் அந்த ஜனத்திற்கு ரட்சிப்பை கட்டளையிடுவார். அல்லேலூயா. ஆகையினால நான் சொன்னேன், எப்போதும் நாம பரிசுத்தமா நீதியா இருக்கணும். அல்லேலூயா. எப்போதும் யார்கிட்ட சண்டை இல்லாம இருக்கணும். எப்போதும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும். எப்போதும் எந்த தீமையும் இல்லாம இருக்கணும். அப்படி இருந்தா தேவனுடைய கண்களை நமக்கு சீக்கிரமாய் கிருபை கிடைக்கும். நோவாவின் நாட்களில் பூமி முழுவதும் வயலன்ஸ், ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது வயலன்ஸ் நான் நிரம்பி இருந்தது, பயங்கரமான அக்கிரமம், கொடிய அக்கிரமம். அப்பொழுது தேவன் சொன்னார், நான் பூமியிலே மனுஷனை, மிருகங்களை, பறவைகளை சிருஷ்டித்தது நிமித்தமாக நான் மனவேதனைப்படுகிறேன் என்று சொன்னார். ஆகினால் பூமியில் உள்ள எல்லாவற்றையும் நான் அழித்து விடப் போகிறேன் என்று சொன்னார். அழித்தார். பூமி முழுவதையும் ஜலத்தினால் அழித்தார். அவ்வளவு கோபம் ஆயிடுச்சு. இவ்வளவு அருமையாய் செய்த உலகத்தை தேவன் ஜலத்தினால் அழித்தார். நூற்றி ஐம்பது நாட்கள் மழை, என்னென்ன கொடுமையெல்லாம் செய்ய முடியுமோ அவர்களுக்கு ஒப்பு கொடுத்தார். ஆனா அந்த கொடிய மக்கள் மத்தியிலும் தேவன் நோவாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். வேதம் சொல்லுகிறது, நோவாவுக்கும் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஏன்? நோவா நீதிமானும் சன்மார்க்கனுமாக இருந்தார். ஆகிய மலையாள பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது, நோவா நீதிமானும் அன்றிருந்த காலத்திலே நிஷ்கலங்கனுமாயிருக்கும். அல்லேலூயா. நீதிமானும் நிஷ்கலங்கனுமாக இருந்தான். நிஷ்கலங்கம் என்னது? பொல்லாப்பு, பொறாமை, வஞ்சகம், கபடு, வாது, சூது, மன்னியாத குணங்கள், இவைகள் எல்லாம் இல்லாத ஒரு சுபாவம் தான் நிஷ்கலங்க சுபாவம். அப்ப அந்த சுபாவத்தோடு அந்த நீதிமான் இருந்தபடியா கர்த்தருடைய கண்கள் யார் மேல் நோக்கமாக இருக்கிறது? நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. பாருங்க, ஒரு பொல்லாப்பு நடக்கிற இடத்திலையும் சமீபத்தில் லெபனான்ல பயங்கரமான வெடிகுண்டு வெடித்தது. கப்பல்ல ஒரு பெரிய லோடு பண்ணி வச்சிருக்காங்க.
வெடிகுண்டுகள் எங்க அனுப்புறதுக்கு? பாலஸ்தீனாவில் இருக்கிற ஹமாஸ் அனுப்புறதுக்கு வெடிச்சு. அதுக்கு சில கிலோமீட்டர் தூரத்துல ஒரு சபை நடந்து கொண்டிருந்தது. அந்த சபையில் அந்த நேரத்தில் ஏறக்குறைய முன்னூறு பேர் ஆராதிக்கும்படி வர வேண்டிய டைம். சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்களா. அந்த பாஸ்டர் அதுக்கு முன்னாடி வந்து எல்லாரும் வேகமா வீட்டுக்கு போயிடுங்க, சீக்கிரமா போயிடுங்க, இந்த சாப்பாடு பொருட்களை எடுத்துட்டு போயிடுங்க, பிள்ளைகளை உடனே கூட்டி போயிடுங்க சொல்லி எல்லாரும் அவசரப்படுத்துறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, what happen pastor, என்னாச்சு? ஏதோ ஆகுது எனக்கு தெரியல, ஆவியில கலக்கமா இருக்குது, போயிருங்க அப்படின்னு. அவங்க எல்லாரும் போய்விட்டாங்க. ஒரு சின்ன குழந்தை கூட பாதிக்கப்படலை. அந்த கொடூர வெடிமருந்து தாக்குதல்ல அந்த சபையானது உள்பக்கம் இன்டீரியர் எல்லாம் சின்னாபின்னமாகிறது, சின்னாபின்னமாகிறது. அப்ப பாருங்க, எந்த ஒரு கொடுமை நடக்கிற இடத்துலையும் தேவனுடைய கண்கள் யார் மேல நோக்கமாயிருக்கு? யார் மேல? நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. தம்முடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுறவர்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. தம்முடைய நாமத்துக்கு பயப்படுறவர்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. என்னுடைய கணக்குல கர்த்தருடைய கண்கள் ஒருவர் மேல நோக்கமாக இருக்கிறதுன்னு சொன்னாலே அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அங்கே கர்த்தருடைய தூதன் அவங்களை கவனிச்சுட்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. பைபிள்ல எங்கெல்லாம் கர்த்தருடைய தூதன் எழுதப்பட்டிருக்கிறது அங்கெல்லாம் கிரிட்டிக்கலான ஒரு காரியத்தை நான் படித்த சமீப காலங்கள்ல எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. கர்த்தருடைய தூதன் அந்த அக்கினி ஜுவாலையிலே எழும்பி போனார், கர்த்தரோ அங்கே நின்று கொண்டிருந்தார். வந்தது கர்த்தருடைய தூதன் இருக்குது. கர்த்தருடைய தூதன் போன உடனே கர்த்தருடைய தூதன் நின்ற இடத்துல யெகோவா தேவன் நின்று கொண்டிருந்தார் என்று பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தருடைய தூதன் என்று சொல்லி வரும்போது யார் வந்தாங்க? யெகோவா தேவன் வந்தாரு, யெகோவா வந்தாரு, பரிசுத்த ஆவியானவர் வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பாருங்க, ஏன் கர்த்தருடைய நாமத்தை நாம சொல்லணும் அப்படின்னா, கர்த்தருடைய நாமத்தை சொல்லும் பொழுது தெய்வ பயம் நம்முடைய உள்ளத்திலே குடிகொள்ளும். கர்த்தருடைய நாமத்தை சொல்லும் பொழுது தேவன் தேவன் நம்மை நோக்கி பார்க்கிறார். இப்ப நீங்க எல்லாரும் அங்க இருந்துட்டு பாஸ்டர் அப்படின்னு கூப்பிட்டா நான் உங்களை பார்ப்பேன். அதே போல தேவனே, யெகோவா, எலோஹீம், யெஷுவா, யெசுவே, யெசுவே என்று சொல்லும் பொழுது இயேசு உடனே என்ன செய்கிறாரு? நம்மை பார்க்கிறார். உடைய கண்கள் நம்மை நோக்கி பார்க்கிறது. அமெரிக்க பட்டணத்திலே ட்வின் டவர்ஸ், அந்த ட்ரேட் சென்டர் விமானத்தினால இடிக்கப்பட்டு கீழே விழும் பொழுது ஒரு இருபத்தி ஐந்தாம் மாடியிலே என் நண்பர் ஒருவர் இருக்கிறார். நாற்பதாம் மாடியில மனைவி ஒரு கம்பெனியில வேலை பார்க்கறாங்க. ஒரு மாடியில கீழே மாடியில இவரு வேலை பார்க்கிறாரு. பிளைனு அந்த பெரிய மாடியின் உள்பகுதியில இடிச்சு போயாச்சு, மேல் பகுதி அப்படியே ஒடிந்து கீழே விழுகிறது. இருபதாம் மாடியிலிருந்து அவங்க கீழே ஓடி வர்றாங்க. இவரு நாற்பதாம் மாடியிலிருந்து மேல ஓடி போறாரு. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. சந்தித்து வேகமாய் கீழே ஓடி வந்து அந்த மின்னல் நேரத்தில் ஓடுறாங்க, கையை பிடிச்சிட்டு இந்த காம்பவுண்ட் வழியாக வெளியே வரும்போது இந்த டவர் அப்படியே இடிந்து அவங்க கண்களுக்கு முன்பாக வந்தது. அல்லேலூயா. அவங்களும் அவங்களோட உள்ள எல்லாருக்கும் பெங்களூர்ல காவிரியில கூட்டிட்டு போய் அவங்க எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி தேவன் எனக்கு கிருபை செய்தார். அல்லேலூயா. அப்ப ஒரு கப்பல் முங்கி போனாலும், ஒரு மரம் இடிந்து விழுந்தாலும், கெட்டிடம் இடிந்து விழுந்தாலும், பர்வதங்கள் அசைந்தாலும், சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. பர்வதங்கள் ஆடு போல துள்ளினாலும் தேவனுடைய ஜனத்திற்கு, தேவனுடைய நாமத்தை சிந்திப்பவர்களுக்கு, தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுபவர்களுக்கு அவர் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாகவே இருக்கிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்ப ரட்சிக்கப்படும்படி, தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்து ரட்சிப்பை பெறும்படிக்கு நாம் என்ன செய்யணும்? அந்த ரட்சிக்கிற தேவனை நம்முடைய இருதயத்திலும் நம்முடைய வழிகளிலும் வைத்திருக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் போகிற வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக் கொள். அல்லேலூயா. அப்பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப தேவனோடு நமக்கு ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும் பொழுது எந்த இடத்துல எது சம்பவித்தாலும் அந்த இடத்துல தேவனுடைய தூதர் வந்து நம்மை காக்கும்படிக்கு தேவன் நமக்காக கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கரங்களில் ஏந்தி கொண்டு போகும்படி அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அல்லேலூயா. இதில் எங்கேயாவது நாம பெஷகா இருந்து தேவன் நம்மேல் கோபமாய் இருப்பாரே ஆனால் நமக்கு அந்த பாதுகாப்பு கிடைக்குமா கிடைக்காதா என்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியாது. ஆகினால்தான் இந்த தீமை உண்டாகிற காலங்களில் ஒவ்வொரு மனுஷனும் இரக்கத்துக்காய் கெஞ்சுவான் என்று சங்கீதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அநேக நேரங்களில் புருஷனுக்காக மனைவி இரக்கத்துக்காக கெஞ்சுகிறார். பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒரு தாய், புருஷனுக்காக ஜெபிக்கிற ஒரு மனைவி ஒரு பெரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. அது நாங்கெல்லாம் எங்க அப்பா, நாங்க எங்க குடும்பங்கள்லாம் நீதிமான்கள்னு என்னெல்லாம் சொல்ல முடியாது. எங்க அப்பாவை என்னையும் நீதிமான் சொல்லவே முடியாது. பாக்கி உள்ளவங்களாம் நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க. ஆனா எங்களுடைய மரணக்கண்ணிகளுக்கு தேவன் எங்களை விடுவித்து கொண்டு வந்தது எங்க அம்மாவோட ஜெபம், எங்க பாட்டியோட ஜெபமா இருக்கலாம். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொன்னார்? இதோ துன்மார்க்கர் அழிந்து போகாதபடிக்கு, தேசம் அழிந்து போகாதபடிக்கு திறப்பின் வாசலில் நிற்கும்படி ஒருவனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று சொன்னார்.
திறப்பின் வாசல் என்ன? ஒரு மனிதனை அடிக்கும்படி, தண்டிக்கும்படி, ஒரு மனுஷன் மேல் தேவனுடைய கோபத்தை விழப்பண்ணும்படி தேவன் கோபமாக இருக்கும் பொழுது வாசல்ல மறைச்சு நிற்கிறோம். ஆண்டவரே, உங்களுடைய கோபம் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் காலம் கொடும், அவன் எப்படியாக ரட்சிக்கப்படுவான், இன்னும் கொஞ்சம் காலம் கொடும், அவன் எப்படியா ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்திலே நாம திறப்பின் வாசல்ல நடு வாசல்ல நின்று ஆண்டவரே உங்களுடைய கோபம் வேண்டாம். பிலேயாம் காசுக்காக ஊழியம் செய்யும்படி போகும் பொழுது தூதன் என்ன செய்தாரு? வந்து அந்த நடுவழியில நின்று செலுத்தார். தூதன் தூதன் வந்து செருப்பு தந்த தீர்க்கதரிசிக்கு தெரியல, அது யாருக்கு தெரிந்தது? கழுதைக்கு தெரிந்தது. அநேக நேரங்களில பெரிய ஆட்களாக இருப்பதை விட கழுதைகளாக இருப்பது நல்லது. ஏனென்றால் பெரிய ஆட்களுடைய கண்களுக்கு தெரியாமல் இருக்கிறதெல்லாம் இந்த புறம்போக்கு கழுதைகளுக்கு என்ன செய்கிறது? தேவன் காண்பித்துக் கொடுக்கிறார். தூதன் திறப்பின் வாசலில் நிற்கிறத காண்பித்துக் கொடுக்கிறார். கடைசியில் தான் அந்த தீர்க்கதரிசியுடைய கண்களே திறக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆகினால் தேவன் யாருடைய கண்களை திறந்து தேவன் நமக்கு வைத்திருக்கிற ரட்சிப்பை காண்பிப்பார் என்பதை நாம யாரும் எளிதாக சொல்லிவிட முடியாது. ஒரு மனுஷனுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் தேவனுக்கும் இடையில் இருக்கிற அந்த தொடர்பை தேவன் மட்டுமே அறிவார். அல்லேலூயா. நாம சிலர் நல்லவங்கன்னு சொல்லுவோம், உள்ளான வாழ்க்கையில அவங்க எப்படி நமக்கு தெரியாது. நாம சிலரை கெட்டவங்கன்னு சொல்லுவோம், உள்ளான வாழ்க்கையில எப்படி நமக்கு தெரியாது. ஆகினால் யார் கெட்டவங்க யார் நல்லவங்க என்பது நமக்கு தெரியாது, தேவாதி தேவனுக்கு மட்டுமே தெரியும். அல்லேலூயா. ஆனபடியால் உலகமே உன்னை கெட்டவன் கெட்டவன்னு சொன்னாலும் தேவனுக்கு உன்னை நல்லவா நல்லவேன்னு தெரிஞ்சா தேவனிடத்திலிருந்து கிடைக்க வேண்டியது அது அதன் காலத்தில் ரம்யமாக உன் கைகளிலே கொண்டு வந்து கொடுக்கப்படும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, தேவனே இந்த உலகம் என்னை யார் என்று சொல்லுகிறது என்பது எனக்கு முக்கியம் என்பதை விட நீர் என்னை என்ன நினைக்கிறீர், உம்முடைய இருதயத்தில் எனக்கு என்ன இடத்தை கொடுத்திருக்கிறீர் என்பது எனக்கு முக்கியம். பிதாவே, என் வழிகளில் என் குடும்பத்தில் எந்த அக்கிரமமோ பாவமோ உமக்கு பிரியமில்லாத எந்த ஒன்று இருந்தாலும் நீர் எங்களை எப்போதும் உம்முடைய இரத்தத்தினால் கழுகி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய தூதர்கள் எங்களை காக்கும்படி உம்முடைய கண்களில் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் எங்கள் புருஷர்களுக்கும் எங்கள் மனைவிகளுக்கும் இரக்கம் கிடைப்பதாக. ஹல்லேலூயா. அதனுடைய பதினாறு பதினேழு வசனங்களை வாசிப்போம். ரோமர் ஒன்று அதனுடைய பதினாறு பதினேழு வசனம்.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன்.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன்.
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு இரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பெலனாயிருக்கிறது.
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ரட்சிப்பு எப்படி உண்டாகிறது? சுவிசேஷத்தை சொல்லுகிறோம், குட் நியூஸ். இப்ப நான் உங்களோடு பேசிக் கொண்டிருப்பது பேட் நியூஸ் இல்ல, என்ன நியூஸ்? Good news. அல்லேலூயா, அல்லேலூயா. நற்செய்தி, சுவிசேஷம். இந்த சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அதை கேட்கிற மக்கள் அவருடைய மனக்கண்களில் அதை விசுவாசிக்கும் பொழுது தேவன் என்ன செய்கிறார்? ரட்சிப்பை அவர்களுக்கு கொண்டு வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ரட்சிப்பின் திட்டம் எல்லாவற்றையுமே தேவனே நமக்காக பூமியிலும் பரலோகத்திலும் செய்கிறார். பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசுவின் மூலமும் பரிசுத்த ஆவியின் மூலமும் இந்த ரட்சிப்பை நம்முடைய வாழ்க்கையிலே அவர் பரிபூர்ணப்படுத்துகிறார். அல்லேலூயா. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது வேகமா வாசிப்போம். ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்று.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கு நிற்கிறது ஜீவன் உள்ளதுமான
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்களே.
தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்கள்.
அல்லேலூயா. அப்ப இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நாம் சொல்லும் பொழுது பாருங்க, ரட்சிப்பு என்று சொல்லும்போது நீங்கள் ஒரு வைடர் ரேஞ்சில் அதை பார்க்கணும். இந்த பாவ மன்னிப்பை மட்டும் பார்க்க கூடாது. வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களும், பாதுகாப்பும், சுகமும், பலனும், ஆரோக்கியமும், மரண கண்ணிக்கு நீங்களாகுதலும் எல்லாமே இந்த ரட்சிப்பு என்கிற வார்த்தையிலே அடங்கி இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப இந்த ரட்சிப்பு தேவனுடைய வார்த்தையினால் மறுபடியும் பிறக்கிற அனுபவத்தின் மூலமாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் மறுபடியும் பிறக்கும் பொழுது நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தேவன் என்னென்ன காரியங்களை தம்முடைய பிள்ளைகளுக்காக வேதத்தில் சொல்லி இருக்கிறாரோ இவைகள் எல்லாவற்றையும் சுதந்திரிப்பதற்கு இப்பொழுது நாம் அதிகாரமுடையவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை கிரியையினால ஒருபோதும் பெற முடியாது. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெறுவதற்கு ஒரே ஒரு வழிதான். என்ன வழி தெரியுமா? விசுவாசத்தினால் மட்டுமே தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரிக்க முடியும். அல்லேலூயா. கிரியையினால சுதந்திரிக்க முடியும். நீங்க என்ன வேணா செஞ்சு பாருங்க, வராது. அப்ப பாருங்க, கிரியையினால் வராமல் அது கிருபையினால் வருகிறபடியா அது வாக்குத்தத்தம் என்று சொல்லுகிறோம். அல்லேலூயா. அப்ப நீங்க என்ன செய்யணும்? நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ரட்சிப்பிற்குள் எனக்காக கொடுக்கப்பட்ட எல்லாவற்றுக்கும் நான் பங்காளியாக இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. வளரக்கூடாது. தைரியம் ஆண்டவர்கிட்ட நமக்கு என்ன தேவையோ அதை விசுவாசத்தினால் கேட்டு பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. கேட்காட்டா கூட பரவாயில்லை, அப்படி எழுதப்பட்டிருக்கிறது, நான் அதை விசுவாசிக்கிறேன், அது என் வாழ்க்கையில வரும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ரோமர் ஒன்று பதினாறிலும் ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தேவ பலனாய் இருக்கிறது. பாருங்க, இந்த ரட்சிப்பை நாம் பெறும் பொழுது ஒரு தேவ பலத்தை நாம் பெறுகிறோம். மனுஷ பலம் அல்ல, தேவ பலம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம அதை அனுபவிச்சிருக்கோம் தெரியுமா? நம்ம அநேகர் மரண கண்ணிலிருந்து விடுதலாக்கப்பட்டு வந்திருக்கிறோம் தெரியுமா? ஜீவனுக்கு மரணத்துக்கு இடையில போராடி வந்திருக்கிறோம் தெரியுமா? எவ்வளவோ கஷ்டங்கள், பாடுகள், வர முடியாது என்கிற அளவில் இருந்ததெல்லாம் நாம் வெற்றிகரமாக எதிர்கொண்டு வரும்படி தேவன் எதனாலே கிரியை செய்கிறார்? நமக்குள் கிரியை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் பலத்தினால். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம்ம பாடுகள் வழியாக போகும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர் இஸ்ரவேல் ஜனங்கள் பாடும் பொழுது அவர்களோடு கூட அவரும் பாடுபட்டார். ஆமென். அந்த பாடுகளில் இருந்து அவர்களை விடுதலை ஆக்கும்படி அவரே நமக்குள் வந்து தேவ பலனாயிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப எந்த கஷ்டத்திலும் கடந்து போகும் பொழுது நமக்குள்ள இயேசு இருக்கிறார், ரட்சிப்பை எனக்கு தந்திருக்கிறார், தேவ பலன் எனக்குள் இருக்கிறது என்பது நாம் எப்போதும் மறந்துவிடவே கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து பாருங்க, அப்போஸ்தலர் இருபது இருபத்தி நாலை வாசிக்கும் பொழுது ரட்சிப்பு நமக்கு கிருபையை கொண்டு வருகிறது, கிருபையை தருகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரட்சிக்கப்பட்டா கிருபை வரும். சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகினால் நாம் கிருபையின் மேல் கிருபை பெற்றிருக்கிறோம். கர்த்தருடைய கண்களில் நோவாவுக்கு கிடைத்த கிருபையை விட விசேஷமான கிருபையை இயேசு கிறிஸ்து மூலம் பெறும்படிக்கு தேவன் இந்த ரட்சிப்பின் மூலமாக நாம் கிருபையை பெற்றுக்கொள்ள அவர் கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா. ரோமர் பதினான்கு பதினாறு இருபத்தி ஐந்தை வாசிக்கும் பொழுது ரோமர் பதினாறு இருபத்தி ஐந்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நம்மை விசுவாசத்தில் நிலைநிறுத்தும்படி ரட்சிப்பு கிரியை செய்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க நிலைநிறுத்துது? விசுவாசத்தில் நம்மை நிலைநிறுத்துகிறது. எந்த பிரச்சனை வந்தாலும் விசுவாசிக்கிறவர்கள் அதை மேற்கொள்ள முடியும். அல்லேலூயா. தேவன் எனக்காய் கிரியை செய்வார், கிரியை செய்திருக்கிறார் என்று விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசம் இந்த ரட்சிப்பினால் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா.
யோவான் எட்டு முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஆறு வாசிக்கும் பொழுது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, ரட்சிப்பு நம்மை விடுதலையாக்குகிறது. சத்தியம் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப ரட்சிப்புக்கு நாம் வரும் பொழுது நமக்கு தேவன் விடுதலையை கொண்டு வருகிறார். அதன் மூலமாய் நம்முடைய சத்துருக்களில் இருந்தும் பொல்லாங்கில் இருந்தும் வியாதி, மரணம், கட்டுகள், தாரித்திரம், பணம், பிரச்சனை எல்லாவற்றிலிருந்தும் தேவன் நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் விடுதலை ஆக்குகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தில் ரட்சிப்பின் மூலமாய் எனக்கு விடுதலை வந்திருக்கிறது, உண்டாயிருக்கிறது, நான் விடுவிக்கப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று பேதுரு ரெண்டு ரெண்டை வாசிக்கும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை புதிதாய் பிறந்த குழந்தையை போல அது பலப்படுத்துகிறது, வளர பண்ணுகிறது. ரட்சிப்பு நம்மை வளர பண்ணுகிறது, அது நிலைநிறுத்துகிறது, நம்மை நொரிஷ் பண்ணுகிறது. நொரிஷ் என்று சொன்னால் நாம் திடகாத்திரமாய் பலத்தோடு கூட கொஞ்சம் கொஞ்சமாய் வளர்ந்து வரும்படிக்கு, புதிதாய் பிறந்த குழந்தைகள் வளர்வது போல நாம் வளர்ந்து வர ரட்சிப்பு நமக்கு உதவி செய்யும்படி தேவன் இதை நமக்காக பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. எபேசியர் ஐந்து இருபத்தி ஆறை வாசிக்கும் பொழுது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, இந்த ரட்சிப்பின் மூலமாக தேவன் சபையை சுத்தமாக்குகிறார். அல்லேலூயா. பரிசுத்தப்படுத்துகிறார், சபையை கழுகுகிறார். பாருங்க, தனிப்பட்ட நபரை கழுகுறது வேற, சபையை கழுகுறது வேற. அல்லேலூயா. ஒரு கூட்டமாய் தம்முடைய ரட்சிப்பினால் அவர் நம்முடைய வாழ்க்கையை கழுகி பரிசுத்தமாக்குகிற தேவனாக இருக்கிறார். எபிரேயர் நான்கு பனிரெண்டை வாசிக்கும் பொழுது ஜீவனை ஆராய்ந்து அந்த ஜீவனுக்குள் தம்முடைய கிரியை செய்வதற்கு தேவன் இந்த ரட்சிப்பை பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. ஆகையினால தான் வேதம் சொல்லுகிறது, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம். அல்லேலூயா. தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் கவலையற்று இருக்கக்கூடாது. ரட்சிப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லாத்தையும் எனக்குரியது என்று சொல்லி மும்முரமாய் கடந்து போய் எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்குள் பிரவேசித்து எனக்கு உனக்கு என்று அடி போட்டு தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை போராடி சுதந்திரித்து பெற்றார்களோ, அதே போல நமக்கு ரட்சிப்பின் திட்டத்தில் கொடுக்கப்பட்ட எல்லாவற்றையும் போராடி பெறுவதற்கு, விசுவாசத்தில் நல்ல போராட்டம் போடுவா போராடுவதற்கு நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. எபேசியர் மூன்று ஆறு வாசிக்கும் பொழுது கிறிஸ்துவுக்கு பங்காளிகளாக இந்த ரட்சிப்பு நம்மை மாற்றுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. Partakers of Christ. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனின் பங்காளிகள், இயேசு கிறிஸ்துவுக்கு பங்காளிகள், பரலோக ராஜ்யத்திற்கு பங்காளிகள், வரங்களுக்கு பங்காளிகளாக இந்த ரட்சிப்பு நமக்கு உதவி செய்கிறது. அல்லேலூயா. ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பத்தை வாசிக்கும் பொழுது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, ரட்சிப்பு நமக்கு அழியாமையை கொண்டு வருகிறது. சத்தமா சொல்லுங்க, அழியாமை.
சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு மரணத்தை ஜெயித்தா நாம் அழியாமை தரித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் போல இல்ல, மரித்தாலும் நாம் கர்த்தருடைய வருகையில ஜீவனோடு எழும்புவோம். அல்லேலூயா. அழிவுள்ளதாகிய இந்த சரீரம் ரட்சிப்பின் மூலமாக அழியாமையை தரித்துக் கொண்டிருக்கிறது. வெளியே பார்க்க முடியல, ஆனா இந்த சரீரத்தில் அழியாமை வந்திருக்கிறது. சத்தமா சொல்லுங்க, அழியாமை. என் ஆத்துமா அழிவுக்கு நேராய் போகாது, ரட்சிப்புக்கு நேராய் கடந்து செல்லும். அல்லேலூயா, அல்லேலூயா. ரோமர் பத்து பதினைந்து இப்படி சொல்கிறது, ரட்சிப்பானது நமக்கு சமாதானத்தை தருகிறது. அல்லேலூயா. எந்த ரட்சிக்கப்பட்ட பிள்ளைக்குன்னு ஒரு சமாதானம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சமாதானத்தை இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் ரட்சிப்பு மூலமாய் நமக்கு கொடுக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. எபேசியர் ஆறு பதினேழை வாசிக்கும் பொழுது ரட்சிப்பு திட்டத்துக்கு உட்பட்டவர்களுக்கு ரட்சிப்பு ப்ரொடெக்ஷனை கொடுக்குது, பாதுகாப்பை கொடுக்கிறது. அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டவங்களை பூமியில் ஆண்டவர் பாதுகாக்கணும். பாதுகாத்து வழுவாதபடி காத்து பரிசுத்தப்படுத்தி தன் பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக ராஜாக்களும் ஆசாரியர்களுமா நிலைநிறுத்துகிற வேலையை ஆவியானவர் செய்கிறபடியால் ரட்சிப்பின் திட்டத்துக்கு உட்பட்டவர்களை அவர் பாதுகாக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரோமர் பதினைந்து இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, பரிபூரணத்தின் ஆசீர்வாதத்தினுடைய எல்லா பரிபூரணமும் ரட்சிப்பின் மூலமாய் நம்முடைய வாழ்க்கையை வந்து தேவன் கிருபை செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, ரட்சிப்பின் மூலமாய் ஆசீர்வாதத்தினுடைய பரிபூரணம் நிறைவு என் வாழ்க்கையில் வரும்படி தேவன் எனக்கு ரட்சிப்பை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இவனாந்திரத்தில் நயங்காட்டி என்னை மனிதா வருந்தி அழைத்தார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதகாலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனும் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. அநாதி தேவனும் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதகாலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனும் அடைக்கலமே, அவர் நித்திய துயர்களும் ஆதாயமே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்மேல் பகர்ந்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காக, இந்த வாரம் முழுவதும் பகரப்போகிற அவருடைய ஆசீர்வாதங்களுக்காக எல்லா ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றியப்பா, உமக்கு நன்றி செலுத்துறப்பா. ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. சத்தமா உற்சாகமா நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. எங்கள் பர்வதமாய் நீர் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான ஆராதனைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனே, சிதேக்கியா ராஜாவின் நாட்களில் எளியவர்களை பாதுகாப்பாய் விட்டுவிட்டது போல நீர் எங்களை பாதுகாப்பாய் விட்டிருக்கிறீர். உம்முடைய ரட்சிப்பை எங்களுக்கு காண்பித்திருக்கிறீர். இம்மட்டும் உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கிறது, உம்முடைய கரம் எங்களோடு இருக்கிறது. வேலைக்காய் கடந்து போகிற எங்கள் குடும்பத்தார், எங்கள் பிள்ளைகளுக்கோடு கூட உம்முடைய கிருபை இருக்கிறது. வெளியில் நடமாடுகிறவரோடும் உள்ளே இருக்கிறவரோடும் இருக்கிறது. எல்லா தீங்குக்கும் எங்களை பாதுகாக்கிறவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி உயர்த்துகிறோம். உம்மை போல தேவன் இல்லை, உம்மை போல தேவன் யாரும் இல்லை. நீர் மகா மகிமையாய் வெற்றி சிறந்தீர். என் சத்துருக்களை உம்முடைய பாதபீடத்திலிருந்து போட்டு விட்டீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே பொல்லாத வியாதிகளுக்கு நீங்களாக்கி இன்னும் எங்களை பாதுகாத்துள்ளோம். நாங்கள் உம்முடைய சமூகத்தில் உம்மை துதித்து மகிமைப்படுத்தும்படி இன்னும் எங்கள் மேல் கிருபையாயிரும் என்று ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. வந்திருக்கிற பெரியவர்கள், பிள்ளைகள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வாலிப பிள்ளைகள் யாவரோடும் தேவ கிருபையும் இரக்கமும் சமாதானமும் நீடித்த வாழ்வும் தங்கியிருக்கும்படி ஆசீர்வதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் என்றும் என்றும் சதா காலங்களிலும் நாம் அனைவரோடும் கூட கூட இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென், ஆமென்.